வீடு கட்டுறதுக்கு முன்னாடி மெட்டீரியல் காண்ட்ராக்ட் விடுறோன்னு நம்ம முடிவு பண்ணிட்டோமா, அதில் நம்ம மேஸ்திரிட்டு என்னென்னலாம் நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து சிமெண்ட்டுக்கு போயிடுவோம். சிமெண்ட் என்ன சிமெண்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னு ஃபஸ்ட்டு கேட்டுக்கோங்க. அடுத்தது கம்பி, என்ன கம்பி யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டுக்கோங்க. அடுத்தது கல், என்ன கல், செங்கல்லா, ஹாலோ பிரிக்கா, ஃப்ளையர்ஸா, அதை கேட்டுக்கோங்க. அடுத்தது டைல்ஸுக்கு போயிடுவோம். டைல்ஸ் உங்களோட மினிமம் ப்ரைஸ் என்னென்னு கேட்டுக்கோங்க. கிரைனைட் போடும்போது கிச்சனுக்கு கிரைனைட் போட்டால் அதுக்கு தனியாக அமௌண்ட் பே பண்ணணுமான்னு கேட்டுக்கோங்க. டீ செலவு யாரோடதுன்னு கேட்டுக்கோங்க. அவங்களோட ஃபுட்டு டிஃபன் செலவு யாருதுன்னு கேட்டுக்கோங்க. காங்கிரீட்டுக்கு வரவங்களுக்கு, சென்ட்ரிங் வரவங்க வரவங்களுக்கு அவங்களுக்கு டீ சாப்பாட்டு கா செலவு யாருதுன்னு கேட்டுக்கோங்க. அவங்களோட வண்டி வாடகை யாருதுன்னு கேட்டுக்கோங்க. ஸ்லாப் வைக்கிறோம்ல ஏழு அடி மட்டத்தில், அந்த ஏழு அடி மட்டத்தில் நமக்கு ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் வேணுமா, ஒரு பக்கம் மட்டும் போதுமா, இல்லை ரெண்டு பக்கம் வேணுமா, அதையும் நீங்கள் ஃபஸ்ட்டே நீங்கள் பிளான் பண்ணி சொல்லிடணும். அப்புறம் பாத்ரூமுக்கு மேலே ஏழு அடி மட்டத்தில் நமக்கு ஒரு காங்கிரீட் போட்டு தரணும், வேணும்னா போட்டு போ போட்டு தர சொல்லிடணும். இதெல்லாம் ஃபஸ்ட்டே சொல்லிடணும். அப்புறம் படிக்கட்டுக்கு எஸ்எஸ்ஸா எம்எஸ்ஸா, டியூப்லெஸ் ஹவுஸாக இருந்தால் எஸ்எஸ்ல கிரில்லு போடுறோமா இல்லை எம்எஸ்ல போடுறோம் இப்போ போடுறீங்களா, அதையும் நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்புறமேல கைப்பிடி செவுரு வந்து மூன்று அடிக்கு வைக்க மூணு அடிக்கு வைக்கிறீங்களா இல்லை ரெண்டு அடியில் நிறுத்துறீங்களா, அதை கேட்டுக்கணும். ஒரு ஒரு கல் செவரா ரெண்டு கல் செவரா, எந்தெந்த இடத்துல ஒரு கல் செவரு வைக்க போகிறீங்க, எங்கெங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு கல் செவரு வைக்க போகிறீங்க, அதை கேட்டுக்கோங்க. சன் சைடு வந்து எத்தனை அடிக்கு நீங்கள் நீட்டி விட போகிறீங்க, ஜன்னல்லேருந்து எத்தனை அடிக்கு நீட்டி விட போகிறீங்க, அதை கேட்டுக்கோங்க. போர்ட்டிக்கோவில் சன் அவங்களுக்கு சன் சைடு எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணும் அதையும் நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லிடணும். அடுத்ததாக பார்த்தோமா லைட் பாயிண்ட்டுங்க. அதாவது வீட்டுக்குள்ளே எலக்ட்ரிஷியன் லைட் பாயிண்ட் எத்தனை வைக்கிறாங்க, நமக்கு எத்தனை வேணும், அவங்க சதுரத்தில் எத்தனை வரும், இல்லை நமக்கு எக்ஸ்ட்ரா வேணுமா, எக்ஸ்ட்ரா வேணும்னா ச அதில் வந்து அமௌண்ட் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்குமா, அதனால் அந்த லைட்ஸும் நம்ம பார்த்துக்கணும். அடுத்ததாக நம்ம பார்த்தோமா எலிவேஷன் ஒர்க்கு. எலிவேஷன் ஒர்க்கில் அவங்களோட எலிவேஷன் என்ன வரும் என்னென்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இல்லை நமக்கு எலிவேஷன் எக்ஸ்ட்ரா வேணுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, நமக்கு பிடிச்ச மாதிரி எலிவேஷன் வைக்கணும்னா அதுக்கு அவங்க அமௌண்ட் எக்ஸ்ட்ரா பே கேட்குறாங்களா அதையும் கேட்டு ஃபஸ்ட்டு அவங்களோட எலிவேஷன் ஒர்க் என்னென்னு கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேலு நமக்கு பிடிச்ச மாதிரி எலிவேஷன் வேணுமானா அதுக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா பே பண்ணணும் அதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சு. அடுத்ததாக பார்த்தோமா டீ, சாப்பாடு, டிரான்ஸ்போர்ட்டு, பேட்டா. இதுக்கே பார்த்தோமா ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு கட்டி முடிக்கிறதுக்கு நமக்கு ஐம்பதாயிரம் செலவாயிடுங்க. இது வந்து யாரோட காசில் வருதுன்னு கேட்டுக்கோங்க. சதுரத்தில் வருமா நாம கொடுக்கணுமா அப்படின்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம மெட்டீரியல் காண்ட்ராக்ட் விடுறோம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தால், நம்ம மெட்டீரியல் காண்ட்ராக்ட் விடுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணுங்கிறத இந்த வீடியோவில் பற்றி நம்ம சொல்ல போகிறோங்க. மெட்டீரியல் காண்ட்ராக்ட் நம்ம வீடு கட்டுறோம், மெட்டீரியல் காண்ட்ராக்ட் தான் விட போகிறேன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் மேஸ்திரிகிட்ட பேசிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம பூமி பூஜை போட்டுறோம். போட்ட உடனே அவங்க அதிலிருந்து அவங்களோட வேலை ஸ்டார்ட் ஆகும்னா ஸ்டார்ட் ஆகாது. நம்ம குழி எடுத்து கொடுக்கணும். ஜேசிபி வச்சு குழி எடுத்து கொடுக்குறது நம்ம செலவாக அவங்க செலவான்னு ஃபஸ்ட்டு கேட்டுக்கோங்க. ஏன்னா அது வந்து நம்ம செலவில் தான் வரும். பட் நீங்கள் மேஸ்திரிட்டு பேசிக்கணும். அடுத்தது தண்ணி. அது தண்ணி கர மண்ணெல்லாம் கரைச்சிடணும் இல்லைங்களா, அதுக்கு தண்ணி வாங்குறது யார் செலவுன்னு கேட்டுக்கோங்க. அது ஒரு செலவு, அது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரும். அடுத்தது பார்த்தோமா ஜென்ரேட்டர்லாம் வரும். அதாவது க கம்பி கட் பண்ணுறதுக்கு ஜென்ரேட்டர்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். அதோட செலவு யாருதுன்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது டீ செலவு, முக்கியமாக டீ செலவு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு டீ நூறுரூவான்னு போட்டால் நம்ம கட்டி முடிக்கிறதுக்குள்ளே அதே வந்து கிட்டத்தட்ட டீ செலவு மட்டும் ஒரு லட்ச ரூபா ஆகிடுங்க. ஸோ அதனால் டீ செலவு என்னென்னு பார்த்துக்கோங்க. அவங்ககிட்ட முன்னாடி கேட்டுக்கணும், அதெல்லாம் வருதா வரலையான்னு. அதுக்கப்புறமேலு ரெண்ட்டு வாடகை. இப்போ மெட்டீரியல் எடுத்துகிட்டு வராங்க இல்லைங்களா, அதாவது காங்கிரீட் கூலிலாம் வரும், காங்கிரீட்டுக்கு ஆட்கள் வருவாங்க. அவங்களோட டிரான்ஸ்போர்ட்டுக்கான அந்த வாடகையெல்லாம் யார் இதில் வருதுன்னு கேட்டுக்கணும். அதுக்கப்புறமேலு நம்ம டைல்ஸுக்கு போகலாம். டைல்ஸ் வந்து மினிமம் டைல்ஸ் எவ்வளோ ஒரு மார்ஜின் வச்சுருப்பாங்க, இந்த மார்ஜினில் தான் நாங்கள் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த விலை ரூபா முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபான்னு டைல்ஸோட விலையை அவங்க ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த விலையில தான் நாங்கள் டைல்ஸ் போடணும்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு மேலே வந்துச்சுன்னா நம்மளோட நாம தான் கா காசு கொடுக்குற மாதிரி இருக்கும், எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் மினிமம் டைல்ஸோட ரேட்டு என்னன்னு கேட்டுக்கோங்க. அடுத்தது வுட்டுக்கு வருவோம். வுட்டு வந்து அது கதவு நிலவெல்லாம் என்ன மரத்தில் போடுறீங்க, தேக்கில் போடுறீங்களா, மகாகனியா, என்ன தேக்கு, நாட்டு தேக்கா, டீ கேரளா தேக்கா, பர்மா தேக்கா, அதெல்லாம் கேட்டுக்கோங்க. அப்புறம் அது போட்டதுக்கு அப்புறமேலு அந்த கிரில்லாம் வரும் இல்லையா, இந்த கிரில்லாம் யாரோட ஸ்கோப்புன்னு அதையும் கேட்டுக்கோங்க. ஏன்னா கிரில்லு வந்து நம்ம மரம் நாங்கள் பார்த்துக்குவோம், கிரில் நீங்கள் பார்த்துக்கணுமாங்க. ஸோ அதையும் நீங்கள் கேட்டுக்கணும். அடுத்தது காம்பவுண்டு சேர்ந்து வருதா வரலையா அதையும் கேட்டுக்கோங்க. வீடு மட்டும்தான் பேசுவாங்க, காம்பவுண்டு வந்து எக்ஸ்ட்ரா வரும்னு சொல்லுவாங்க, அதையும் கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேலு என்னென்னு பார்த்தோமா பெயிண்டிங். பெயிண்டிங்கில் வந்து என்ன பெயிண்ட் அவங்க நாம் என்ன பெயிண்ட் அடிக்கிறோன்னு சொல்லி கேட்டுக்கோங்க. இல்லை அவங்க என்ன பெயிண்ட் அடிக்கிறாங்க அதையும் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு இது எல்லாமே வந்து சதுரத்தில் வருது மெட்டீரியல் கான்ட்ராக்ட்னா இது எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறமேல் சிமெண்ட்டு. சிமெண்ட்டு வந்து அவங்க ஒரு சிமெண்ட்டு சொல்லியிருப்பாங்க, இல்லை நாம் ஒரு சி சிமெண்ட்டு சொல்கிறோமா, அவங்க ஒரு எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு குவாலிட்டி ஏதோ ஒரு சிமெண்ட் கம்பெனி பேர் சொல்கிறாங்கன்னா, இல்லை நம்ம நாம் ஒரு இந்த கம்பெனி பேர் சொல்லணும்னா சொன்னோமா எனக்கு எனக்கு ஜேஎஸ்டபிள்யூ இல்லை எனக்கு வந்து அல்ட்ராடெக் சிமெண்ட் வேணும் அப்படின்னு சொன்னோமா அதோட ரேட் என்ன போடுறாங்கன்னு கேட்டு தெ கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் கம்பி. கம்பி வந்து அவங்க ஒரு கம்பி போடலாம், இல்லை நமக்கு பர்டிகுலர் இந்த கம்பி தான் போடணும் அப்படின்னா அதோட ரேட் என்ன ஆகும், மாறுபடுமான்னு கேட்டுக்கணும். கம்பியோட ரேட்டு மாறுபடுமா, சிமெண்டோட ரேட்டு மாறுபடுமா, நாம் சொல்கிற பிராண்டில் போட்டால் அவங்க சொல்கிற சதுரத்துலேருந்து ரேட்டு மாறுபடுமான்னு கேட்டுக்கணும். சிமெண்ட்டு, கம்பி. அப்புறம் கல்லுக்கு போவோம். கல் வந்து ஃப்ளையாஸ் போடுறாங்களா, ஹாலோ பிரிக்கா, செங்கல்லா, அதெல்லாம் கேட்டுக்கோங்க.
பிளாஸ்டிங்க்கு என்ன சிமெண்ட் போடுறாங்கன்னு கேட்டுக்கோங்க. ஒயரிங் பண்ணும்போது என்ன ஒயர் போடுறாங்கன்னு கேட்டுக்கோங்க. எத்தனை க எம்எம் க ஒயரு அதை கேட்டுக்கோங்க. அப்புறம் பைப்பு போடுறோம் இல்லையா ப்ளம்பிங்க்கு, அதோட பைப்பு யூபிவிசியா பிவிசியா அதுக்கெல்லாம் என்னென்ன போடுறாங்கன்னு சொல்லிட்டு அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. டேப்பு போடுவாங்க. டேப்பு போடும்போது அதாவது பா பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் டேப்லாம் போடும்போது எஸ்எஸ்எல்ல போடுறாங்களா பிவிசியில் போடுறாங்களான்னு கேட்டுக்கணும். அப்புறம் படிக்கட்டுக்கெல்லாம் கிரைனைட்லாம் ஒட்டுவோம் இல்லைங்களா? படிக்கட்டு ஃபஸ்ட்டு இப்போ ரெண்டு படிக்கட்டு வைக்கணும்னா வீட்டுக்கு முன்னாடி போகிறதுக்கு அதோட எக்ஸ்ட்ரா வரும்பாங்க. கிச்சன் மேட்டுக்கு ஆகிற செலவு, டைல்ஸ் ஒட்டுறது, அதெல்லாம் எது இன்க்ளூடு அது எக்ஸ்க்ளூடு. அதாவது டைல்ஸ் மட்டும் ஒட்டுறதுக்கு அவங்க அமௌண்ட் சொல்லுவாங்க. அப்புறம் கிரானைட் ஒட்டுறதுக்கு அமௌண்ட் வந்து சொல்ல எக்ஸ்ட்ரா ஆகுமா அதையும் கேட்டுக்கணும். ஸோ இதெல்லாமே நம்மளாம் எக்ஸ்ட்ரா நம்ம என்னென்ன வரும் எது எது வராது, அது வந்து வராத சொல்ல மாட்டாங்க, என்னென்ன வருங்கிறத மட்டும் சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும்.
எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா மெட்டீரியல் காண்ட்ராக்ட் விடலாங்க. நம்ம பட்ஜெட் போடுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாங்க.